அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம் வேலு. என்ன இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்கீங்க?
வணக்கம் பாலு. அது ஒன்றும் இல்லை, வர்ற வழியில் ஒரு பிரச்சனை, அதான்.
என்ன பிரச்சனை? என்ன நடந்துச்சு?
பாலு, ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு சிக்னல்கிட்ட நின்றுட்டு இருந்தேன். சிக்னல் வந்த அப்புறம் தான் நான் ரோடை கிராஸ் பண்ணேன். அப்போ கூட ரெண்டு பேர் வண்டியில் வேகமாக குறுக்க போயிட்டுருக்குறாங்க. ஒரு டிராஃபிக் ரூல்ஸை கூட மதிக்கிறது இல்லை. ஒரு முப்பது செகண்டு நின்று இருந்து போனால் என்ன ஆகிடும்? ஏன் இப்படி பண்ணுறாங்க? அதான் ஒரே டென்ஷன்.
வேலு, இந்த காலத்துல சில வயசு பசங்க இப்படி தான் இருக்காங்க. என்ன செய்யறது?
பாலு, அது அவங்களோட போயிட்டா பரவாயில்ல, வேற யார் மேலேயாவது மோதிட்டா இழப்பு யாருக்கு? எதையுமே இவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
அதை விடுங்க வேலு. உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
இதையெல்லாம் பார்த்தா பிபி தான் எகிருது.
டென்ஷன் ஆகாதீங்க வேலு. கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். கொஞ்சம் அனுசரிச்சுக்குங்க.
எப்படிங்க பாலு டென்ஷன் ஆகாமல் இருக்க முடியும்? ஸ்கூலு ஹாஸ்பிட்டல் பக்கம் சத்தம் இல்லாமல் இருக்கணும்னு தான் நோ ஹாரன் போர்டு வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே தான் இவங்க வந்து நின்றுக்கிட்டு விடாமல் ஹாரன் அடிக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு ஒரு நீதி அப்படிங்கிறத யாருமே கடைபிடிக்கிறது இல்லை.
உண்மைதான் வேலு. இந்த சவுண்ட் பொல்யூஷன் அப்படிங்கிறத யாருமே கண்டுக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு நிறைய பேர் ஆயிட்டாங்க.
ரெண்டு நாள் முன்னாடி இபி பில் கட்டுறதுக்கு போயிருந்தேன். அங்கே போய் வரிசையில் நின்றுட்டு இருந்தேன். புதுசாக வந்த ஒரு ஆள் அவர் பாட்டில் நேராக போய் கவுண்டரில் அட்டையை நீட்டுறாரு. ரெண்டு மூணு பேர் சத்தம் போட்ட அப்புறம் அப்புறம் பின்னாடி போய் வரிசையில் நிற்கிறாரு. அந்த மாதிரி ஒரு ஒழுங்குமுறையை கடைபிடிக்கிறதுக்கே ஜனங்க நினைக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க வேலு, சிலருக்கு ரூல்ஸை மதிக்கிறதுனாலே ரொம்ப சிரமமாக இருக்கு.
வீட்டில் கூட பாருங்க, எத்தனை தரம் சொன்னாலும் எடுத்த பொருளை அதை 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 அதோடைய இடத்துல வைக்கிறதில்ல. யூஸ் பண்ணதும் அங்கேயே போட்டு போயிடுறது. அப்புறம் தேவைப்படுறப்ப வீடே தேடுறது.
என்னங்க வேலு, பேர பிள்ளைங்க ரொம்ப படுத்துறாங்களோ உங்கள?
ஆமாங்க பாலு, அந்த வாண்டு பசங்க விளையாட்டு ஜாமான வீடு பூரா பரப்பி வச்சுட்டு ஒரே அட்டகாசம். நமக்கு தான் நடக்கிறதுக்கு பயமாக இருக்குது.
குழந்தைங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க வேலு. நம்ம தான் கொஞ்சம் அனுசரிச்சுக்கணும், கொஞ்சம் சகிச்சுக்கணும்.
என்னால் முடியல பாலு, சகிப்புத்தன்மையே சுத்தமாக போயிடுச்சு எனக்கு. நேற்று மார்க்கெட் போயிட்டு காய் வாங்கிட்டு பஸ்ஸில் ஏறலாம்னு போனேன். படியில் ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு நகரவே மாட்டேங்கிறாங்க. கண்டக்டர் சத்தம் போட்ட அப்புறம் தான் நகர்ந்து வழி விடுறாங்க.
வேலு, இந்த மாதிரி விஷயங்கள்னால உங்களுக்கு டென்ஷன் அதிகமாகுதுன்னா மலர் மருந்து ஒன்று சொல்கிறேன், அதை வாங்கி தினமும் மூணு வேளை சாப்பிடுங்க, எல்லாம் சரியாயிடும்.
என்ன சொல்கிறீங்க பாலு? நான் மருந்து சாப்பிட்டா மற்றவங்க எப்படி மாறுவாங்க?
அப்படி இல்லைங்க வேலு, மலர் மருந்தை நீங்கள் சாப்பிட்டா உங்கள் மனசு பக்குவமாகும். சூழ்நிலையை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். என்ன விவாஸ், நல்லா கவனிச்சிங்களா, கேட்டிங்களா வேலு என்ன மாதிரியெல்லாம் பேசினாருன்னு? இதுலேருந்து அவருடைய மனநிலை என்ன மாதிரி இருக்குது, அதற்கான மலர் மருந்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? யோசிச்சு பாருங்கள். அதை பற்றி சில விவரங்களையும் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ வேலுவுடைய பேச்சிலிருந்து அவர் மற்றவங்க சட்டம் ஒழுங்கை கடைபிடிக்கணும், எல்லாம் சரியாக பர்ஃபெக்டாக இருக்கணும், அது அது அங்கங்கே இருக்கணும், இப்படியெல்லாம் சொல்கிறார். மற்றவங்களை குறை சொல்லவும் சொல்கிறார். இப்போ நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, மற்றவங்களை குறை சொன்னால் அது வில்லோ கேரக்டரில் மட்டும்தான் வரும், வில்லோ கேரக்டர் உள்ளவங்க தான் மற்றவங்களை குறை சொல்லுவாங்கன்னு. அப்படி இல்லைங்க. நீங்கள் நல்லா கவனிக்கணும். மலர் மருந்துகளை பொறுத்த மட்டும் இதுதான் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது. சிக்கரி நபர்களும் மற்றவர்களை குறை சொல்லுவாங்க. வேலுவுக்கு தேவைப்படக்கூடிய மலர் மருந்து வில்லோ கிடையாது. ஆனால் இந்த மாதிரி நபர்களும் அடுத்தவங்களை குறை சொல்லுவாங்க. அது என்ன மருந்து? இவருடைய கேரக்டரை கொஞ்சம் யோசிங்க. எடுத்தது எடுத்த இடத்துல இருக்கணும், அது அது பர்ஃபெக்டாக இருக்கணும், சட்டம் ஒழுங்கா எல்லாரும் கடைபிடிக்கணும், எல்லாரும் ஒரு நீதியோடு நடந்துக்கணும். இது எந்த கேரக்டரில் வருது? கரெக்டாக சொன்னீங்க, பீச். ஆமாங்க, வேலுவுக்கு தேவையான மலர் மருந்து, வேலு சாப்பிட வேண்டிய மலர் மருந்து பீச். இதை எல்லாருமே கரெக்டாக சொன்னீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகே விவாஸ், மலர் மருந்தை பற்றி நான் பதிவிடுற எல்லா வீடியோக்களையும் பாருங்கள், முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மலர் மருந்துகளை பற்றி மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்களில் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துக்கும் என்னோடய வீடியோக்களை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.